மத்திய தரைக்கடல் மூடப்படும். ஈரானின் புதிய எச்சரிக்கை. காசா மீதான தாக்குதல் நீடித்தால் மத்திய தரைக்கடலுக்கு செல்லும் மற்றொரு வழியும் மூடப்படும் என்று ஈரான் அறிவித்திருப்பது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெற்காசிய, கிழக்காசிய நாடுகள், வளைகுடா நாடுகளில் இருந்து செங்கடல், சூயஸ் கால்வாய் வழியாக மத்திய தரைக்கடலுக்கு சரக்கு போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இந்த வழியில் உலகின் சுமார் 30% சரக்கு போக்குவரத்து நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இந்த வழியில் செல்லும் பெரும்பாலான கப்பல்கள் இஸ்ரேலின் ஈழத் துறைமுகத்தில் நின்று செல்வது வழக்கம். இந்த வழியில் உள்ள ஒரு நுழைவாயில்தான் ஏமன் எல்லையை ஒட்டிய பாப் அல்மந்தாப் நீரிணை என்பதாகும். இங்கு கடலின் அகலம் சுமார் 20 கிலோமீட்டர் நீளம் மட்டுமே இருக்கும். எனவே இந்த வழியாக செல்லும் கப்பல்கள் மீது ஹவுதிகள் எளிதாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இது இஸ்ரேலை நேரடியாகவும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளை மறைமுகமாகவும் பாதித்து வருகிறது. இதனால் இந்த பாதையில் பயணிப்பதில்லை என உலகின் 12 மிகப்பெரிய கப்பல் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனை வழியாக சுற்றி சுமார் 10 நாட்கள் கூடுதலாக பயணித்து மொராக்கோவில் உள்ள ஜிப்ரால்டர் நீரிணை வழியாக மத்திய தரைக்கடலை அடைந்து சரக்கு கப்பல் நிறுவனங்கள் சென்று வருகின்றன. இந்த நிலையில் ஈரானின் துணை இராணுவமான ஈரான் புரட்சிகர படை commander brigadier general Mohammad Reza Naqdi என்பவர் சனிக்கிழமை ஓர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் காசா மீதான தாக்குதல் நீடித்தால் ஜிப்ரால்டர் வழியும் அடைக்கப்பட்டு மத்திய தரைக்கடல் ஒட்டுமொத்தமாக மூடப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஜிப்ரால்டர் வழியாகத்தான் மத்திய தரைக்கடலின் கரையில் உள்ள இத்தாலி, ஸ்பெயின், இஸ்ரேல் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு சரக்கு போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இதே கடற்பகுதியில் லிபியா, துனிசியா, மொராக்கோ உள்ளிட்ட பாலஸ்தீனை ஆதரிக்கும் பல நாடுகளும் உள்ளன. எனவே செங்கடலில் ஹவுதிகள் தாக்குதல் நடத்துவது போல மத்திய தரைக்கடலில் வேறு ஏதும் முஸ்லிம் நாடு தாக்குதலை தொடங்க உள்ளதா போன்ற எந்த விபரத்தையும் ஈரான் வெளியிடவில்லை. ஈரான் சொல்வது போல மத்திய தரைக்கடலிலும் முட்டுக்கட்டை ஏற்பட்டால் அது மிக பெரும் போர் வெடிப்பதற்கான முதல் படியாக இருக்கும் என்ற அச்சம் தற்போது ஏற்பட்டுள்ளது.